ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நாம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் தான் பண்ண போகிறோம். அதாவது ஒரு drawing நம்ம ரஃப்பாக வரைஞ்சி அது ஏஐயில் ஜென்ரேட் பண்ணி அது ரிசல்ட் எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஒரு தலையை வரைஞ்சிக்கிறேன். தலையை வரைஞ்சிட்டு அது ஒரு வாய், ஒரு கண் வச்சுட்டு ரெண்டு கொம்பு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா பஃபலோவோட ஹெட்டு. ஸோ நான் அதை மென்ஷன் பண்ணிக்கிறேன். எனக்கு கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ், ஹேண்ட் ரைட்டிங் சரியாக வராது. ஸோ பஃபலோ ஹெட்டுன்ட்டு எழுதிட்டேன். அடுத்து நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு பாடி வரையும். ஒரு கோடை போட்டுட்டு ரெண்டு கை. ஸோ இதை பார்க்கும்போது டைனோசர் ஞாபகம் வருது. ஸோ டைனோசர் மாதிரி வச்சு பார்ப்போம். ஸோ டைனோசர் பாடி, ஒரு வால். இப்போ இங்கே மென்ஷன் பண்ணிக்குவோம், டைனோ பாடின்னுட்டு நம்ம இதில் எழுதிக்கலாம். ஸோ இது எழுதிட்டு இதை சேவ் பண்ணிவிட்டு நம்ம இப்போது ஏஐயில் ஜென்ரேட் பண்ணுறோம். ஸோ ரிசல்ட் வருது என்னன்னு பார்க்கலாமா? ஸோ எல்லாம் கவுண்ட் பண்ணுங்கள். 5, 4, 3, 2, 1, let's go. Wow, இதுதான் நமக்கு வந்த அவுட்புட் ரிசல்ட். இதே மாதிரி நம்ம நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு என்ன பண்ணணுன்ட்டு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக பண்ணுறேன். வீடியோ பிடிச்சவங்க வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.